மலைகள் சூழ்ந்த நீலகிரி மாவட்டத்தில் கெத்தை மலை பகுதியில் அமைந்துள்ளது மேல்குந்தா மற்றும் அங்குள்ள கிராமங்கள். இங்குள்ள பள்ளியில் பழங்குடியின மாணவர்கள் உட்பட சுமார் 60 குழந்தைகள் கல்வி பயில்கின்றனர். சமீபத்தில் பெய்த மழையால் பள்ளி தடுப்பு சுவர் இடிந்துள்ளது. மேலும் மழை பெய்தால் அதனை ஒட்டிய கல் கட்டிடம் இடியும் நிலையில் உள்ளது. இதனால் பள்ளி மாணவ மாணவியர் உயிருக்கு பாதிப்பு ஏற்படலாம். அத்தோடு மேல்குந்தா கிராமத்தில் வாழும் மக்களுக்கு சாலை வசதி மற்றும் கழிவுநீர் வெளியேறும் வசதி கிடையாது. இதனை கருத்தில் கொண்டு அரசு அவசர நடவடிக்கையாக பழுதடைந்த பள்ளி சுவற்றை முறையாக கட்டி கிராமத்திற்கு சாலை வசதி செய்து தர வேண்டும் என மக்கள் வலியுறுத்துகின்றனர்.
கிருஷ்ணமூர்த்தி. இந்த பள்ளிக்கூடம் கட்டி கிட்டத்தட்ட 103 வருடங்கள் ஆகின்றன. நான் இந்த பள்ளிக்கூடத்தின் முன்னாள் மாணவன். இந்த பள்ளிக்கூடம் ஒரு வாரமாக இடிந்த பலத்த மழையினாலும் பலத்த காற்றினாலும் இந்த கட்டடம் இடிந்து கொண்டுள்ளது. இதை சீர் செய்ய நமது தமிழக அரசு முன்வர வேண்டும். நமது பள்ளியில் கிட்டத்தட்ட 32 மாணவர்கள், நடுநிலைப் பள்ளியாக உயர்த்தப்பட்டுள்ளது. 32 மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். இதில் 12 மாணவர்கள், 12 மாணவ மாணவிகள் பழங்குடியின மாணவர்கள். அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து படிக்கின்றனர். இந்த பள்ளிக்கூடம் கட்டடம் இடிந்ததினால் மாணவர்களுக்கு பயங்கர ஆபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த கட்டிடத்தை தமிழக அரசு உடனடியாக சரி செய்து சீர்தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.